பீரங்கி பந்து மரம் கௌரபிதா குனான்சஸ். இது ஒரு இலையுதிர் மரம், பூக்கும் தாவரம். லீசிடாடேசி குடும்பத்தை சேர்ந்தது. தென் அமெரிக்காவின் வடபகுதி, தென் கரிபியன் பகுதிகளை தாயகமாக கொண்டது. வாசனையான பூவுக்கும் இதோடைய காய்களுக்காகவும் இதை பயிரிடுறாங்க. முப்பத்தஞ்சு மீட்டர் வரைக்கும் இந்த மரங்கள் உயரமாக வளரும். இலைகளெல்லாம் கொத்து கொத்தாக காணப்படும். பூக்கள் பயங்கர வாசனையாக இருக்கும். மரத்தோடைய தண்டிலிருந்தே இது மலரும். ஒரு மரத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் பூக்கள் காணப்படும். இந்த பழங்கள் பெருசாக பந்து போல் இருக்கும். மேல் தோல் ஓடு மாதிரி உறுதியாக இருக்கும். அறுபத்தஞ்சிலேருந்து ஐநூற்றி ஐம்பது விதைகள் இந்த பழங்களில் காணப்படும். ஒரு மரத்தில் நூற்றம்பது பழங்கள் வரைக்கும் காய்க்கும். இது பழுக்க ஒரு வருடம் கிட்ட ஆகும். பழங்களை சாப்பிட்லாம், ஆனால் அது ரொம்ப துர்நாற்றமாக இருக்கும். இதோடைய உலர் பழங்களை சாப்பிடக்கூடாது, ஏன்னா ஒவ்வாமை ஏற்படுத்தும். இதை பன்றிகளுக்கும் பண்ணை விலங்குகளுக்கும் உணவாக பயன்படுத்துவாங்க. மரத்தோட பல பகுதிகள் பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுது. உயர் ரத்த அழுத்தம், கட்டிகள், வலி, வீக்கம், சளி, வயிற்று வலி, தோல் வியாதிகள், புண்கள், மலேரியா, பல்வலி ஆகியவற்றை சுகமாக்குறதுக்கு இதிலிருந்து மருந்து எடுக்கிறாங்களாம். இந்த பூக்களுடைய வடிவமைப்பை பார்த்தா மேலே ஒரு நாகம் இருக்கிற மாதிரியும் உள்ள ஒரு லிங்கம் இருக்கிற மாதிரியும் காணப்படும். அதனால இந்து மதத்தை சேர்ந்தவங்க இதை ஒரு விசேஷமான மலராக பார்க்குறாங்க. பொதுவாக கோயில்களில் இந்த மரத்தை ஏன் வைக்கிறாங்கன்னா, இந்த மரத்தில் நல்லா பழுத்த பழங்கள் காஞ்ச பிறகு கீழே விழும்போது அது ஒரு பெரிய சத்தத்தோட கீழே விழும். அப்போ திருடர்கள் கோயிலுக்குள்ளே நுழைய முற்பட்டாங்கன்னா அவங்க அந்த சத்தத்தை கேட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மரங்களை நட்டி வைப்பாங்க. இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பயங்கர வாசனையாக இருக்கும் இந்த மரத்தை சுற்றிலும்.